வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை சட்னி. பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் எண்ணெயை தடவிட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா கையை அரிக்காது. மேலே உள்ள நாரெல்லாம் க்ளீன் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். சட்னிக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பிரண்டை, தேங்காய், காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, புளி. முதல் பாத்திரத்தை வச்சு பாத்திரம் காஞ்ச பிறகு எண்ணெயை ஊற்றி உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பிரண்டையை போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளியும் போட்டு அதில் வதக்கணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு புளி சேர்க்கணும். ஏன் புளி சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரண்டையில் வந்து அரிப்புத்தன்மை இருக்குது. புளி சேர்த்திங்கன்னா அரிப்புத்தன்மை இருக்காது. அதனால் புளி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் தேங்காய் பூவை போட்டு இறக்கிடணும். நம்ம கொஞ்சம் ஆற விட்டுறணும். இதை வந்து நான் ஃபஸ்ட்டு செஞ்சப்போ எனக்கு தெரியல, வதக்காமல் நான் அரைச்சிட்டேன். வாயில் வச்சா ஒரே அரிப்பு. அதனால தான் நான் சொல்கிறது, இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. பிரண்டை எதுக்கு சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா பசி இல்லாதவங்களுக்குலாம் இது வந்து பசியை தூண்டும் இந்த பிரண்டை. பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் சின்ன வயசுலேயே கொடுத்தீங்கன்னா எலும்பு வந்து நல்லா வலுவாக இருக்கும். மூளைங்களுக்கு மூளைக்கு வந்து ரொம்பவே நல்லது. பிள்ளைங்களுக்கு வந்து ஞாபக சக்தி வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து எல்லா காய்கறி கடையிலையுமே கிடைக்கும் இந்த பிரண்டை. நம்ம ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்து அதை கணுவை மட்டும் உடச்சி ஒரு வேலி ஓரமாக அதை வச்சுட்டாலே நல்லா வேலியில் நல்லா படர்ந்துடும் அந்த பிரண்டை. சட்னி அரைச்சாச்சு, தாளிப்பு போட்டாச்சு. சுவையான பிரண்டை சட்னி ரெடி. இது எது எதுலலாம் வச்சு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா இட்லி தோசையில் வச்சு சாப்பிட்லாம். இந்த பிரண்டையை வச்சு என்னென்னலாம் செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கலாம், ஊறுகாய் செய்யலாம், வத்தல் போடலாம், துவையல் அரைக்கலாம், சட்னி செய்யலாம். இது நம்ம பிடிக்கலனாலும் கொஞ்சம் வாரம் ஒரு ரெண்டு வாட்டி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளவும் நல்லது. Okay, thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டிக்கோங்க.